யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லத, தன் செல்வம் தன்னை இந்த உலகத்திலே நிரந்தரமாக வைத்திருக்கும் என்று எண்ணுகிறான். அதனால் தான் அந்த மனிதன் சொத்தை சேர்த்து எண்ணி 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 வைத்துக் கொண்டிருக்கிறான். இது நம்மளை காப்பாத்தும், இது நம்மளை காப்பாத்தும் என்று எண்ணுகிறான். இந்த பணம், இந்த செல்வம் அல்லாஹ்வுடைய அருளுக்கு முன்னால் ஒரு தூசி. ஒரு கண் ஒரு கண் இல்லாமல் போனால் அதற்கு செலவழிக்கிற செலவு ஆயிரக்கணக்கிலே செலவழிக்கிறோம். ஒரு மனிதனுடைய கிட்னி ஃபெயிலியர் ஆனால் லட்சக்கணக்கிலே செலவழிக்கிறோம். ஒவ்வொரு உறுப்புகளும் கோடிக்கணக்கு பெறுமதியான உறுப்புகளை அல்லாஹ் நமக்கு இலவசமாக தந்திருக்கிறார். இந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற அடிப்படையிலே இபாதத்திலே ஈடுபட்டால் அது போதாது, நேரமே காணாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் அளப்பெரிய நிஅமத்துக்களை, அருள் கொடைகளை நமக்கு வழங்கியிருக்கிறான். நமக்கு விளங்குதில்லை, நமக்கு விளங்குதில்லை. ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தா தான் அவருடைய நியமத்து விளங்கும். வைத்தியசாலையிலே சென்று நோயோடு இருக்கிறவர்களை போய் பார்க்கிற போதுதான் நாம் என்ன ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம் என்று விளங்கும். நமக்கு தலைவலியும் காய்ச்சலும் தான் தெரியும். அங்கு கால் இல்லாதவன், கை இல்லாதவன், அந்த ஒரு வீடியோ, ஒரு மெசேஜ் வருகிறது, தன்னுடைய மலம் வெளியிலே போக முடியாத அளவிற்கு அது அடைக்கப்பட்டிருக்கிறது. நாளாந்தம் ஒவ்வொரு நாளும் மூவாயிரத்துக்கு மேல் தன்னுடைய மலத்தை வெளியே அனுப்புகிற வயிற்று பகுதியிலால் தான் மலம் வெளியே வருகிறது. அதற்கு நாளாந்தம் மூவாயிரத்துக்கு மேல அந்த பேக்குக்கு செலவாகுது. நம்மளுக்கு அல்லாஹ் ஃப்ரீயா வச்சிருக்காங்க, ஃப்ரீயா, ஒரு சத காசு இல்ல. பாத்ரூம் போன அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் லேசா வச்சிருக்கிறார்.